வணக்கம் மக்களை, நீங்கள் இணைஞ்சு கொண்டிருப்பது Reporter kanistan vlogsல இருந்து நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீதி வந்து பொலிகண்டி பருத்தித்துறை வீதி. இது வந்து வல்லடுத்துறையில், அதாவது தொண்டமனாறு உடுப்பிட்டி வல்வெட்டித்துறை அளவாறு வீதி. இது வந்து பொலிகண்டி பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையம் இப்போ தான் பொலிகண்டி இளைஞர்களால் புனரமைப்பு செய்யப்பட்டு மக்கள் பாவனைக்காக வைப்ப வைக்க விட்டுருக்காங்க. இது வந்து உடுப்பிட்டி வீதி. இது வந்து நேராக வெள்ளை ரோட்டுக்கு போகும். இது வந்து முச்சந்தி. இந்த முச்சந்தியில் வந்து இது வந்து வெள்ளடுத்துறையிலிருந்து வர வீதி. அதுக்கு பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட ஒரு அழகான கடல் ஒன்று இருக்குது. இப்போ மாரி காலம் அப்படியே கடல் சரியாக அடிக்குது. இது வந்து உடுப்பிட்டி வீதி. கடலை பாருங்கள், ஒரு அழகான கடல். இந்த முச்சந்தி வீதி இது வந்து வெள்ளடுத்துறை, இது வந்து உடுப்பிட்டி, இது வந்து பருத்தித்துறை. அப்போ இந்த பொலிகண்டியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம் இருக்குன்னு சொன்னால், பொலிகண்டிக்கே உரிய ஒரு தனித்துவமான ஒரு பெயர் வந்து வர காரணம் இங்கே இருக்கிற போயிலை நாட்டு கன்றுகள். இப்போ வந்து சீசன், அதாவது இந்த மார்கழி கார்த்திகை மார்கழி மாதத்தில் வந்து பொலிகண்டியில் வந்து போயிலை நாட்டு கன்றுகள் மிகவும் வித்தியாசமான முறையில் மிகவும் பலதரப்பட்ட இடங்கள்லேருந்து வந்து இந்த போயிலை நாட்டு கன்றுகளை வேண்டுவாங்க. அதற்குரிய ஆரம்ப கட்டமாக இந்த சீசன் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக அதைத்தான் நான் இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். இதான் அந்த அந்த பொலிகண்டி சந்தியில் இருக்கிற அந்த போயிலை நாற்றுகள் போட்டிருக்கின்ற மேடை. இந்த போயிலை நாற்றுகள் போடுற இடத்த வந்து மேடைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மேடை, இந்த இது ஒரு மேடை, அது ஒரு மேடை, அப்படி மேடையில் தான் போடுவாங்க. ஒரு மேடையில் பல ஆயிரம் கன்றுகள் வந்து நாற்றுகள் வந்து அங்கே நடப்படு வளரும். அந்த நாற்றுகளை விற்று தான் சிலருடைய தொழில் துறையாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு நாற்று மேடையில் போயிலை நாற்று கன்றுகள் வந்து சாடுவாக வளர்ந்துருக்குது. இப்போ ஒரு கன்று வந்து நார்மலாக ஒரு ரூபாய்க்கிட்ட போகுதாம் ஒரு கன்று. ஆனால் ஒரு நாற்று மேடையில் வந்து மூவாயிரம் நாலாயிரம் கன்றுகளுக்கு மேலே இருக்கும். சில கன்றுகளில் கூடவும் இருக்கும், சில குறையவும் இருக்கும். இந்த மேலே இருக்க முள் வந்து அந்த கோயில் நாட்டு கன்றுகள் கோயில் நாட்டு கன்றுகளை வந்து அந்த வேறு வேறு விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பதற்குரிய ஒரு இது. இந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி அள்ளுறாங்க. முதல்ல எல்லாம் வாளியால் அள்ளுறது, இப்போ மோட்டர்லாம் போட்டு நார்மலாக இப்போ நவீனத்துக்கு மாறிட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சி. ஒரு மேடையில் கோயில் நாட்டு கன்றுகள் வந்து நட முளைச்சிருக்கு. இந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து கோயில் நாட்டு கன்றுகள் வந்து கடும் மழையில் பாதிப்படையாமல் இருக்கணுன்ற கூட அந்த ஓலை காஞ்ச ஓலையெல்லாம் போட்டு இந்த அவர் தொழிலாளர் பார் செய்யுங்க. இது புதுசாக போடப்படுகின்ற ஒரு நாற்று மேடை. இந்த மேடைக்கு வந்து அவர் நாற்று விதைகள் எல்லாம் தூவி விட்டு அது வந்து புதுசாக போடுறபடி அதுக்கு மேலே வந்து காவலிகள் எல்லாம் போட்டு அதை பாதுகாக்கிறார் பாருங்கள். இப்போ இன்னும் அதில் ஒன்றுமே வளரையில, வெறும் மண்ணும் இந்த உரமும் மற்ற அந்த முள்ளும் இதுதான் கிடக்கு.
அது மழையும் என்ன
அதுக்கு வந்து அவர் பாதுகாக்கிறார் மழையில் அந்த அதோட அடித்து கொண்டு செல்லாமல் இருக்கிறதுக்கு. அங்கே வேலை செய்கிறவர்கள் அவர்கள்லாம் உரிமையாளர்கள், அவர்கள் வேலையாட்கள் இல்லை, அவர்கள்லாம் உரிமையாளர்கள். அவங்க வந்து தற்பொழுது அந்த இடத்த போயில நாற்று கன்றுகளுக்குரிய நீர் பாய்ச்சுறது, மற்றது அதில் இருக்கிற தேவையில்லாத களைகளை பிடுங்குறது, மற்றது அந்த ப மேடைகளை சரி செய்வது, அதுகள் அந்த வேலையில் செய்துட்டுருக்காங்க. இது வந்து புதுசாக இப்போ தான் போட்டிருக்காங்களாம். என்னென்னு சொன்னால் இப்போ மாரி காலம் வந்து இப்போ லேட்டாக தொடங்கியிருக்கு. நார்மலாக பத்தாம் மாதத்துக்குள்ளே மழையெல்லாம் தொடங்கி இருக்கணும். ஆனால் நவம்பர் மாதம் ஆகியும் இன்னும் பெருசான மழை தொடங்காதபடியாக இந்த நாற்றுகள் வந்து இப்போ தான் வளர தொடங்கி இருக்குது. என்ன பிரச்சனை சொன்னால், அந்த பனி கொஞ்ச நாள் இருந்ததால் தங்களுடைய நாற்றுகள் நாற்று கன்றுகள் வந்து அழுகிட்டுன்னு சொல்லி அதால் தங்களுக்கு பேரிய அளவு இழப்பு இழப்பு வந்திருக்குன்னு சொல்லியும் அவர்கள் சொல்லியிருக்கின்றாங்க. அவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் அது பிரச்சனை இல்லையாம். ஆனால் இது வந்து பனி பெஞ்சால் பனிக்கு அது அழுகிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து புதுசாக அமைக்கப்படுகிற மாதிரி. ஆகவே எங்களோட ஊரினுடைய சிறப்பு இந்த புயலை கன்றாக இருக்குது. பொலிகண்டியினுடைய இன்னொரு சிறப்பு இந்த புயலை நாற்றுகள். இது வந்து இலங்கை முழுவதும் இருந்து பல இடங்களில் வந்து இந்த நாற்றுகள் பொழுகண்டி கண்டு தான் தேடி வருவாங்க. பொழுகண்டி கண்டு எடுக்கணும்னு வருவாங்க. அதுக்குரிய நிறைய புரோக்கர் மேலும் இங்கே அந்த அதை தொழிலாக செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே சிறந்த தரமான பொழுகண்டி கன்றுகள் நீங்கள் பெறணும்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நான் கண்டெக்ட் நம்பர் போட்டு விட்றேன், நீங்கள் அவங்களை கண்டெக்ட் பண்ணுங்கள். அதோட இங்கே பொலிகண்டியில் விற்கிற நிர்ணய விலை தான் எல்லா மற்ற இடங்களில் கோயில கன்றுகள் விற்கிற இடத்துல விலையாக இருக்கிறது. இது வந்து புதுசாக அமைக்கப்பட இருக்கின்ற ஒரு பாத்தி. அப்படி மேடைகள் இது ஃபுல்லாகவே நாற்று மேடைகள் தான். இப்போ இந்த பொலிகண்டி கோயிலை நாட்டு கன்றுகளை பெறுறதுக்கு நீங்கள் கிணக்க மினக்கடணும் மண்டியில் கிண இடத்துக்கு அலையணும் மண்டியில் நேராக பொலிகண்டி சந்தி உடுப்பிட்டியிலேருந்து வெள்ளையிலேருந்து உடுப்பிட்டி வர ரோட்டாலையும் வரலாம், அல்லது வல்லெடுத்துற தொண்டை கே கே ஸ்ரீ கடற்கரை ரோட்டாலையும் வரலாம். அதில் வந்து பொலிகண்டி சந்தியில் நீங்கள் அதில் நின்றாலே அந்த இடம் ஃபுல்லாகவே பொலிகண்டி நாற்று மேடைகளாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொலிகண்டி நா கோயிலை நாற்று கன்றுகளை வாங்கலாம். அப்படி யாருக்கு விவரம் வேணும்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் போடுங்க, பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றிய மேலதிக தகவல் வேணும்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நான் ரெண்டு மூணு பேர் கண்டெக்ட் நம்பர் போடுறேன். நான் அவங்களை அடிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அதை விட என்னுடைய கண்டெக்ட் நம்பர் இருக்குது. நான் எனக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு இது இலகுவாக பெற்று தரேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை தருவேன். ஓகே, பாய் பாய்.